திருச்செந்தூர் பக்த கோடிகள் அனைவருக்கும் வணக்கம் இன்று பஞ்சலிங்க சுவாமியை பத்தி எல்லாரும் தெரிஞ்சுக்க போறோம் எல்லாரும் தரிசனம் பண்ணுங்க இதான் மூலஸ்தானத்துக்கு பின்னாடி சுவாமியோடைய இதற்கேடு பஞ்சலிங்கத்துக்கு வந்தாச்சு மூலஸ்தானம் எடுக்கக்கூடாது சுவாமியை எடுக்கக்கூடாது பஞ்சலிங்கத்தை அதனால காமிக்க இந்த பஞ்சலிங்கத்தையுடைய மகத்துவம் என்ன அப்படின்னா இங்க அஞ்சு லிங்கம் இருக்கு அந்த அஞ்சு லிங்கத்தை நம்ம அதை பார்க்க கூடாதுங்கிறதுனால நேரடியா வந்து பாருங்க போட்டோ எடுக்க கூடாதுங்கிறதுனால சொல்றேன் இந்த இடத்துல வந்து முதல் லிங்கம் வந்து நிருவதி ரெண்டாவது லிங்கம் நிருதி அப்சு தேஜு வாயு ஆகாஷம்னு பஞ்ச பூதங்களே இங்கே பஞ்சலிங்கமா இருக்கார் இந்த பஞ்சலிங்கத்தை யார் நித்தியபடியும் பூஜை பண்றதுன்னா அந்த இடம் போய் காமிக்கிறேன் பஞ்சலிங்கத்துக்கு பின்னாடி இன்னொரு குகை இருக்கு அந்த குகையை காமிக்கிறேன் இங்க பாருங்க மெதுவா பாருங்க மேல துவாரம் தெரியுது பாருங்க அந்த துவார வழியாதான் நித்தியபடியுமே பஞ்சலிங்கத்தை சுவாமிக சுவாமிக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடிக்கிறதுனால சுவாமியே தனக்கு தானே இங்கே பூஜை பண்ணியிருக்கிறார் இங்கே வந்து மனிதர்களால் பூஜை கிடையாது இந்த இடத்துல வந்து முதல் காலத்தில் தேவேந்திரன் சற்பரூபமாகவும் ரெண்டாவது ஜாமத்தில் இந்திராணி சர்ப்பரூபமாகவும் மூன்றாவது ஜாமத்தில் பிரம்மதேவர் சர்ப்பரூபமாகவும் நான்காவது ஜாமத்தில் நந்திதேவர் சற்பரூபமாகவும் பூஜை பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு அபூர்வமான லிங்கம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெரிய குகை இருக்கு மேல இந்த குஹை பாத்தீங்கன்னா உலகத்திலேயே எல்லா கோயிலுமே ஸ்டோன் ராக்கு கருங்கல்லால் கட்டப்பட்டது அல்லது கருங்கல்லால உருவானது சொல்லலாம் ஆனால் வேல்தலிய நேச்சுரல் ஆஃப் டெம்பிள்னா இந்த கோவில் ஒன்றுதான் திருச்செந்தூர் கோவில் பஞ்சலிங்கத்துக்கு மேல ஒரு பெரிய குகை இருக்கு யாரும் பார்த்திருக்க வாய்ப்பு இல்லை அதுதான் உங்களுக்கு நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்க இந்த இடத்துல வந்து சுவாமி வந்து த சேன் ராகுக்குள்ள உள்ள இருக்க த சாண்ட் ராக் மீனிங் இஸ் சந்தனமலை சந்தனமலையை கொடைஞ்சு அதுக்கு கீழே பிலோ எரத்துல தான் சுவாமி திருச்செந்தூர் முருகன் இருக்கார் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பவழப்பாறையா இருக்கும் இந்த பவழப்பாறையை தான் கொடைஞ்சு அதுக்கு கீழே பிலோ எடுத்துல இருக்கார் இந்த இடத்துல வந்து சுவாமி வந்து குகைக்குள் இருப்பதனால் அவர் பேர் குஹன்னு பேரு இந்த இடத்துல வந்து சுவாமி வந்து இந்த திருச்செந்தூருக்கு மட்டும்தான் இந்த இடம் பொருந்தும் சுவாமி வந்து பெரிய குகையை கொட்டஞ்சு அதுக்கு கீழே பிலோ இடத்துல இருக்காரு அது உங்களுக்கு லைவா காட்டுறேன் அப்படியே பாருங்க இது வந்து ரொம்ப அரிய வகையான பா பாறை இந்த பாறை வந்து எத்தனையோ யுகங்களாக இருக்கு இந்த பாறை கீழே சுவாமியை வந்து நம்ம காதலை வச்சு கேட்டோம்னா எத்தனையோ கோடி மந்திரங்கள் இந்த பாறை வந்து கேட்டுன்ட்ருக்கு இந்த எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவார் இந்த பாறையில மனசு சரி இல்லைன்னா மனசு நிம்மதி இல்லைன்னா இந்த நம்ம பாறையிலோன்னா அம்மா எப்படி தாளாட்டி பா நமக்கு ஒரு ஆறுதல் சொல்வாரோ அந்த மாதிரி இந்த பாறை வந்து நமக்கு ஆறுதல் சொல்லுமா நிம்மதியை கொடுக்குமா வேத மந்திரங்களுடைய பாறையாக்கும் இதெல்லாம் நல்ல பிரார்த்தனை பண்ணிக்கவும் வெற்றி வேல் முருகனுக்கு அருகிற அடுத்த வீடியோல சொல்றேன் இன்னும் இந்த துவார வழியதான் வித்திய படியும் சர்ப்ப ரூபத்துல சுவாமி வந்து பூஜை பண்ணிட்டு இருக்கார் இந்த பையன் துவாரா பாருங்க திருச்செந்தூர் முருகனுக்கு அருகரா நான் அடுத்த வீடியோல